நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா காளான் கிரேவி, அதுவும் கறி சுவையில் காளான் கிரேவி பார்க்க போகிறோம். நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு உண்டான என்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஒரு முந்நூற்றம்பது கிராம் தக்காளி வேணும், முந்நூற்றம்பது கிராம் பெரிய வெங்காயம், ஒரு முப்பத்தஞ்சு முந்திரி, அப்புறம் பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, தேவையான அளவு ரீஃபண்ட் ஆயில், சோம்பு, கரம் மசாலா ரெண்டரை ஸ்பூன், சிறிதளவு மஞ்சத்தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இன்றைக்கி நம்ம இன்றைக்கி சூப்பராக செஞ்சு அசத்தலாம் கறி சுவையில் காளான் கிரேவி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ க பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதை வந்து நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். அது மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் அதுலேயும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து நல்லா நல்லா க கட் பண்ணி திரும்ப அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு இன்ச்சு இஞ்சி எடுத்து அதனால் தோல்லாம் நல்லா போட்டு சீவிட்டு அதுவும் பொடி பொடியாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த எல்லாத்தையும் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இது மூ மூணையுமே வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். நாங்கள் இன்றைக்கி காரத்துக்கு வந்து ஒரு மிதமாக தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதனால் ஒரு அஞ்சு பச்சை மிளகா தான் போட்டுருக்குறோம். அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மிளகாய் கூட எல்லாம் குறைக்கலாம், அது சேர்த்திக்கலாம். நீங்கள் கொஞ்சம் சிறிதளவு தண்ணியை ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி தனியாக ஒரு பவுலில் இந்த மாதிரி எடுத்து ஒரு எடுத்து ஊற்றி வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன செய்யலான்னா, ஒரு முந்நூற்றம்பது கிராம் தக்காளி எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஏற்கனவே வச்சுருக்கிற அந்த வெங்காய அந்த பேஸ்ட்டுடைய இதையும் மிக்ஸி மிக்ஸ் பண்ணி கலந்து கலந்து வச்சுக்கலாம். அடுத்தது முந்திரி முந்திரி ஒரு முப்பத்தஞ்சு முந்திரி தண்ணியில் ஒரு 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 ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருந்தேன். அந்த முந்திரியை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு, சின்ன மிக்ஸி ஜாரில் போட்டு அதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். அடுத்து நம்ம கடாயை வச்சு முதல்ல ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் ரீஃபண்ட் ஆயில் எண்ணெயை ஊற்றி நம்ம காளானை வந்து பொடி பொடியாக நறுக்கினதை வந்து முதல்ல அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா அதில் வந்து தண்ணி இருக்கும், தண்ணியை வந்து நல்லா ரிமூவ் பண்ணிடணும். அப்போ தான் வந்து காளான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் வந்து நல்லா சூடு பண்ணி அதில் இந்த காளான் போட்டு ஆட் பண்ணி நல்லா நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணிங்கன்னா அது இந்த மாதிரி தண்ணி வரும். நல்லா தண்ணி விட்ட பின்னாடி நல்லா தண்ணியில் இந்த மாதிரி சுண்டுன பின்னாடி அது தனியாக வந்து ஒரு இதில் வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்பவும் கடாயில் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றி ஒரு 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 டேபிள் ஸ்பூன் சோம்பு போடுங்க. சோம்பு போட்ட பின்னாடி நல்லா அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது, ஒரு தக்காளி பொடி பொடியாக நறுக்குனது, ரெண்டையும் வந்து நல்லா சோம்பு நல்லா ஃப்ரை ஆகி நல்லா பொன்னிறமாக வந்த பின்னாடி இந்த வெங்காயமும் தக்காளியும் அதில் ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. நல்லா இதெல்லாம் பூரா நல்லா வதங்கி வரட்டும். நல்லா நல்லா பொன்னிறமாக வர மாதிரி நல்லா வதக்குங்க. அப்புறம் நம்ம இந்த தக்காளி வெங்காய பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது ரெண்டையும் இந்த நேரத்தில் வந்து இதில் வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதி வர வரைக்கும் நல்லா வேக விடணும். நல்லா ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா வேக விடணும். பத்து பதினஞ்சு நிமிஷமாவது குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா வேக விடணும். அப்போ தான் அந்த பச்சை வாடை போகும். நல்லா பச்சை வாடை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேக விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேக விடுங்க. இதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஒரு அரை அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சே சேர்த்துக்கணும். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் அதையும் இதுலேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் முக்கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் அதையும் இதிலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் ரெண்டரை ஸ்பூன் கரம் மசாலா அதையும் இதில் வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு இதுலேயே வந்து நல்லா குக்காக விட்டு நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி குக்கானா நல்லா வாசனையாக நல்லா கம கமன்னு நல்லா அருமையாக இருக்கும். அப்போ தான் வந்து நம்ம காளான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக வரும். இந்த மாதிரி நல்லா கொதி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டு இது பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணணும். தண்ணி ஆட் பண்ணி நல்லா அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதி வரணும். நல்லாவே வந்து மேக்ஸிமம் இதுக்கு வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை டம்ளர், அதிகபட்சம் ரெண்டரை டம்ளர் போதும். முதல்ல நான் வந்து ரெண்டு டம்ளர் மட்டும் ஆட் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது நம்ம வந்து இந்த முந்திரி ஆட் பண்ணணும். அப்போ ஒரு அரை கிளாஸ் தண்ணி மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு முப்பத்தஞ்சு முந்திரியை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அது இந்த நேரத்தில் வந்து ஆட் பண்ணிக்கணும். இதிலே ஒரு அரை டம்ளர் தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த சுற்றி இருக்கிற நல்லாவே இது பண்ணி ரெடி பண்ணி நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியும் கலந்து இதில் வந்து கலந்து விடுங்க நல்லா வந்து. இப்போ தான் அந்த ஃபைன் பேஸ்ட், அந்த தக்காளி வெங்காயம் அப்போ அது நல்லா வெந்து வந்த பின்னாடி நம்ம இந்த மாதிரி முந்திரியை வந்து முந்திரியை பேஸ்ட் நல்லா கலந்து நல்லா விட்டோம்னா நல்லா இதுலேருந்து நல்லா ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆகணும். நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கொதி வர வரைக்கும் நல்லா குக் ஆகிற வரைக்கும் நல்லா குக் ஆகட்டும். நல்லா வந்து வாசனை பார்த்திங்கன்னா நல்லா கம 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 நல்லா அருமையான வாசனையாக இருக்குது. இந்த நேரத்தில் நல்லா கொதி வந்த பின்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கிரேவி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்தி, பூரி எல்லா இதுக்குமே நல்லா சூப்பராக இருக்கும். வந்து எங்கள் வீட்டில் இந்த கிரேவி நாங்கள் அடிக்கடி செய்வோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நல்லா கொதித்து வரணும் இந்த டைமில். அந்த நேரம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. அப்போ தான் நல்லா வாசனமாகவும் நல்லா கொஞ்சம் குக்காகி நல்லா வரும். அப்புறம் மூடி எடுத்துகிட்டு இந்த கொதி நல்லா வந்த பின்னாடி ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா காளான், இந்த நேரத்தில் வந்து ஆட் பண்ணணும். காளானால் ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் எங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். மேலும் மேலும் எங்களால் நிறையா வீடியோஸ் நிறையா நாங்கள் போடுவோம். அப்புறம் ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மெத்தி இந்த நேரத்தில் வந்து ஆட் பண்ணிக்கணும். நல்லா இந்த கஸ்தூரி மெத்தி எதுக்கு போகிற மாதிரி இருந்தால் போகிறோன்னு கேட்டிங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும். அதனால தான் நம்ம இந்த கஸ்தூரி மெத்தி சேர்த்துறோம். இதில் ஆட் பண்ணி நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா உங்களுக்கு நல்லா திக்காக வர வரைக்கும் நல்லா வந்து கொதிக்க விடணும் வந்து. அப்போ தான் அந்த கிரேவி பதத்துக்கு நல்லா வரும், நல்லா திக்காக வரும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடுங்க. நல்லா பத்து வேக விட்டிங்கன்னா தான் அந்த தண்ணி மாதிரி இருக்கிற அந்த இது வந்து நல்லா சுண்டி நல்லா கிரேவியாக வரும். பார்த்திங்களா, இந்த மாதிரி கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. கிரேவி ரெடியான பின்னாடி நம்ம எதுக்கு வேணால் வந்து நம்ம இட்லிக்கு, சப்பாத்தி, தோசை, பூரி எதுக்கு வேணால் சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக அருமையாக கறி சுவையில் ஒரு சூப்பரான காளான் கிரேவி ரெடி பண்ணியிருக்கிறோம். நீங்கள் எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை உங்களை ஆதரவும் அன்பும் எங்களுக்கு எப்பயும் தேவை.
இந்த கிரேவி நாங்கள் அடிக்கடி எங்கள் வீட்டில் செய்வோம் நாங்கள். இதே மாதிரி அடுத்த வேறொரு சூப்பரான ரெசிபியுடன் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். வணக்கம், நன்றி.